ரயில் நிலையங்களில் சலுகை விலையில் உணவு விற்பனை செய்யும் திட்டத்தை தெற்கு ரயில்வே அறிமுகப்படுத்தியுள்ளது. ரயில் நிலையங்களில் குறைவான விலையில் உணவு பொருட்களை விற்பனை செய்யும் திட்டத்தினை தெற்கு ரயில்வே தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக அது வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்திய ரயில்வே உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழகம் சார்பில் கோடை காலத்தில் ரயில் பயணிகளுக்கு, குறிப்பாக முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகளில் பயணிக்கும் பயணிகளுக்கு மலிவு விலையில் உணவு விற்பனை செய்யும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. அதன்படி, chennai கோட்டத்தில் ஐந்து ரயில் நிலையங்களிலும், திருச்சி கோட்டம் மூன்று, சேலம் கோட்டம் மைனஸ் நான்கு, madurai கோட்டம் இரண்டு, பாலக்காடு கோட்டம் மைனஸ் ஒன்பது, thiruvananthapuram கோட்டம் மைனஸ் பதினொன்று என தெற்கு ரயில்வே சார்பில் முதல் கட்டமாக முப்பத்து நான்கு ரயில் நிலையங்களில் இத்திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் கடந்த பதினேழாம் தேதி முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் படி, இருநூறு கிராம் எடையில் எலுமிச்சை, புளியோதரை, தயிர் சாதம் அல்லது கிச்சடி என ஏதாவது ஒன்று ‘எகனாமி மீல்ஸ்’ என்ற பெயரில் இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. முன்னூற்று இருபத்தைந்து கிராம் எடையில் பூரி மசால் மற்றும் பஜ்ஜி ஜனதா கானா என்ற பெயரில் இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. முன்னூற்று ஐம்பது கிராம் எடையில் மசால் தோசை உள்ளிட்ட தென்னிந்திய உணவு வகைகள் ஸ்நாக் மீல்ஸ் என்ற பெயரில் ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும், இருநூறு மி. லி. தண்ணீர் பாட்டில் மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பயணிகள் எளிதாக அணுகுவதை உறுதி செய்வதற்காக, முன்பதிவு செய்யப்படாத பொது பெட்டிகளுக்கு அருகில் நடைமேடையில் இதற்கான கவுண்டாகள் இருக்குமாறு அமைக்கப்பட்டுள்ளன.